அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி ஜென்ரல் தமிழில் sixth to tenth பொதுத்தமிழ் ஒரு வரி வினாக்கள் பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ ஒன்லைனர் பார்த்துட்ருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர் துன்விரை யார்கழன் கொன் யார்கழற் கொன் என்ற பாடலை பாடியவர் மாணிக்க வாசகர். சைவ சமயக்குறவர் நால்வர் யார் அப்படின்னா அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர். ஸோ சைவ சமயக்குறவர் நால்வர் யார் அப்படின்னா அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர், மதுரைக்கு பக்கத்தில் இருக்கு. ஸோ மாணிக்க வாசகர் எங்கே பிறந்தார் அப்படின்னா திருவாதவூர். ஸோ மதுரைக்கு பக்கத்தில் தான் அது இருக்கு. மாணிக்க வாசகர் எந்த மன்னரிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார்? மாணிக்க வாசகர் எந்த மன்னரிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினாரு அப்படின்னா அரிமர்தன பாண்டியன். அரிமர்தன பாண்டியன் கிட்ட தலைமை அமைச்சராக பணியாற்றிருக்காரு. திருப்பெருந்துறை இறைவனை கண்ணீர் மல்க அழுது தொழுதவர் மாணிக்க வாசகர். ஸோ திருப்பெருந்துறை இறைவனை கண்ணீர் மல்க அழுது தொழுதது மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகரின் அடைமொழி பெயர் வந்து அழுது அடியடைந்த அன்பர். மாணிக்க வாசகருடைய அடைமொழி பெயர் என்ன அப்படின்னா அழுது அடி அடைந்த அன்பர் அப்படின்றது அவரோட பெயர். மாணிக்க வாசகர் அருளது என்ன அப்படின்னா திருவாசகமும் திருக்கோவையார். மாணிக்க வாசகர் அருளியது திருவாசகமும் திருக்கோவையாரும். இவர் எழுப்பிய கோவில் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில். இவர் எழுப்பின கோவில் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில். திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில் உள்ள மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். ஸோ திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில் உள்ள மாவட்டம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம். மாணிக்கவாசகர் எந்த நூற்றாண்டை சார்ந்தார் அப்படின்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. மாணிக்கவாசகர் எந்த நூற்றாண்டை சார்ந்தார் அப்படின்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. சைவ திருமுறைகள் பன்னிரெண்டும் பன்னிரெண்டு பன்னெண்டு எட்டாம் திருமுறை திருமுறைகள் உள்ளவை. சைவ திருமுறைகளில் பன்னிரெண்டுடன் எட்டாம் திருமுறையில உள்ளவை திருவாசகமும் திருக்கோவையாரும். திருவாசகமும் திருக்கோவையாரும்.
திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள பாடல்களோட எண்ணிக்கை வந்து அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு. அறுநூத்தி ஐம்பத்தெட்டு எட்டு. திருவாசகம் கல் நெஞ்சையும் கசிந்துருக செய் செய்யுமாதலால் இவ்வாறு வழங்கப்படுது. திருவாசகம் வந்து கல் நெஞ்சையும் கசிந்துருக செய்யும், அதனால இது இப்படி வழங்கப்படுது. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார், திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். சரிங்களா? திருவாசகத்தினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். நூறு பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும் அடைமொழி. ஸோ நூறு பாடல்களை கொண்ட நூலை குறிக்கக்கூடிய அடைமொழி வந்து சதம். பதில் சதம், சதகம். மாணிக்க வாசகர் எந்த இறைவன் திருவருளால ஆட்கொள்ளப்பெற்றார் அப்படின்னா திருப்பெருந்துறை இறைவன். திருப்பெருந்துறை இறைவன். உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்கவாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையூறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனத்தை கவர்கின்றவர் யாரும் இல்லை என்று கூறியவர் G U Pope. G U Pope. மாணிக்கவாசகரின் திருவாசகமும் திருக்கோவையாரும் எத்தனையாவது திருமுறையில இருக்கு வருது அப்படின்னா எட்டாம் திருமுறையில வருது. சொல் பொருள்: மெய் உடல் விரை மனம் நெகிழ தளர ததும்பி பெருகி விதிர் விதிர்த்து உடல் சிலிர்த்து. சரிங்களா?